அஸ்ஸலாமு அலைக்கும் இஸ்லாமிய வாடிக்கையாளர்களே மற்றும் சகோதர சகோதரிகளே, நமது புனித மாதமான ரமலான் மாதம் வரப்போகிறது, தங்களுக்கு அறிந்ததே. இந்த ரமலான் மாதத்தை சிறப்பிக்கும் வகையில் நமது வாடிக்கையாளர்களுக்காக 3M agency சார்பாக ஒரு மிகப்பெரிய வினாடி வினா பரிசு போட்டி நடக்கப் போகிறது இன்ஷா அல்லாஹ். இந்த ரமலான் மாதத்தில் நம்முடைய வாடிக்கையாளர்களுக்காக மிகப்பெரிய பரிசு வழங்க இருக்கிறோம் இந்த போட்டி மூலியமாக. இந்த வினாடி வினாவில் அதிகபட்ச கேள்விகளுக்கு பதில் சொன்ன நபர்களையும் தினமும் கேட்கும் கேள்விக்கு பதில் சொன்ன நபர்களையும் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்க போகிறோம். அதாவது இந்த வினாடி வினாவில் ஓவரால் பிரைஸ் மற்றும் டெய்லி பிரைஸ் என்று இரண்டு வகையாக நாம் பிரித்துள்ளோம். ஒவ்வொரு கேள்விகளுக்கும் சரியாக பதில் சொல்லும் நபர்களுக்கும் மற்றும் அதிக கேள்விகளுக்கு பதில் சொன்ன நபர்களையும் தேர்ந்தெடுக்க போகிறோம். இந்த வினாடி வினா முழுக்க முழுக்க நமது மார்க்க சம்பந்தமான வினாக்களாக தான் இருக்க போகிறது மற்றும் நமது மார்க்க அறிவை வளர்க்கும் விதமாகவும் இருக்கும். இது முழுக்க முழுக்க நமது வாடிக்கையாளர்களுக்காகவும் மற்றும் புது வாடிக்கையாளர்களுக்காகவும் இந்த வினாடி வினா பரிசு போட்டியை நடத்தப் போகிறோம். இந்த வினாடி வினா போட்டி முழுக்க முழுக்க கிவ்அவே முறையில் நடைபெறும். இந்த வினாடி வினா பரிசு போட்டியில் நீங்களும் கலந்து கொள்ள வேண்டுமா? இதற்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நாங்கள் அடுத்தடுத்து போடும் வீடியோக்களை மறக்காமல் பாருங்கள். அதில் இதற்கான வழிமுறைகளையும் மற்றும் கால நிர்ணயங்களையும், இதற்கு என்ன நீங்கள் செய்தால் நீங்கள் இந்த போட்டியில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்கான நெறிமுறைகளையும் நாங்கள் அந்த வீடியோக்களில் பகிர்வோம். இந்த வினாடி வினா போட்டியில் நீங்களும் பங்கு பெற்று உங்களுக்கு தெரிந்தவர்களையும் பங்கு பெற செய்யுங்கள். அல்லாஹ் எல்லோருக்கும் இந்த மாதத்தை இன்னும் புனிதமான மாதமாக மாற்றுவானாக. இந்த போட்டிக்கான முக்கியமான தகவல்களை அடுத்தடுத்த வீடியோக்களில் நமது 3M ஏஜென்சியின் யூடியூப் சேனல் மூலியமாக நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். ஆகவே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த தகவல்களை உங்கள் நண்பர்களிடம் உறவினர்களிடம் பகிருங்கள். நன்றி.